வாழ வைத்த தெய்வம் தேவரை சொல்லி வச்சா, செவ்வந்தி பூவில சிட்டு சிரிப்பில சித்திரம் போட்டு வச்சா, மக்களை வாழ வச்சா, மக்களை வாழ வச்சா. ஏழு கண சீமை அதை ஆளுகின்ற நேர்மை.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தெரிய மாட்டேங்குது.
மாதா கி.
ஒதுங்கினால அவர் அங்க ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. விலக மாட்டேங்கிறாங்க. நாங்க என்ன செய்யறது? விலக மாட்டேங்கிறாங்க.
இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா.
ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி நகரில் இந்த பகுதியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்றைய தினம் நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய லட்சியத்தை அரசியல் ரீதியாக, அரசியல் சித்தாந்தமாக எடுத்து இன்றைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதியினுடைய வட்டத்திற்குள் அடைத்து விடக்கூடாது. அவர் இந்த ஒட்டுமொத்த தேசத்தினுடைய சொத்தாக இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகழ் என்றென்றும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற நல்ல செய்தியை.